nanjil vijayan vaishu ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா இந்த டிவி ஷோஸில் அப்புறம் பல இடங்கள்ல வந்து ஒன்றா காம்பேர் பண்ணுற இடங்கள்ல எல்லாம் பார்த்து சேர்ந்து போகிறது வர்றது இப்படி அவங்களுக்குள்ள ஒரு பழக்கம் இருக்கும்னு நினைக்கிறேன். nanjil vijayan வந்து கைது செய்யப்படுவாரா, இந்த புகாரில் வந்து முகாந்திரம் இருக்கா, இது என்ன நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான பல விவாதங்கள் இன்னைக்கு சோசியல் மீடியாவில் போயிட்டு இருக்கு. ஒரு நட்பு, உண்மையான நட்பா அவர் நம்ம கூட வாழ்க்கை பூரா இருப்பார் அப்படிங்கிற மாதிரி ஒரு துணையா வந்து வைஷு நினைச்சிருப்பாங்க போல. ஸோ அது இன்னைக்கு நடக்கலை அப்படின்னும் போது அவங்க வேதனைப்பட்டு சில விஷயங்களை தெரிவிச்சிருக்காங்க. இன்னொரு விஷயம், அவங்க சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டியும் கொடுத்துருக்காங்க. ஒரு விஷயம் அதுல இருக்கு, அது என்ன அப்படின்னா, இவங்க இந்த சொன்ன இந்த புகாரெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படுமானா எடுத்துக்கொள்ளப்படும். என்ன நடந்திருக்கு, என்ன நடந்துச்சு, இதெல்லாம் வந்து நாஞ்சில் விஜயனை கூப்பிட்டு விசாரிப்பாங்க, எல்லாமே இருக்கும். இதுல வந்து பெருசா வந்து நாஞ்சில் விஜயனை கைது செய்வாங்களா, அந்த அளவுக்கு வந்து நடவடிக்கை பாயுமா அப்படின்னா, எங்கிட்ட இருந்து ஒரு 3 லட்ச ரூபா வாங்கியிருக்காரு, நான் கூட ஒரு 3 லட்சம் கொடுத்துருக்கேன் அப்படின்னு இந்த வழக்குல ஒரு வரி சேர்த்திருக்காங்க. அந்த வரி வேணா வந்து மோசடி புகாரா மாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஜாய் கிருஷ்ணாவை பார்த்து தான் நானே வந்து புகார் கொடுக்க வந்தேன் அப்படிங்கிறாங்க. இப்ப அதாவது வந்து அவங்க அப்படி சொல்லிட்டாங்க, அவங்க எப்படி சொன்னாங்க, எந்த மீனிங்ல சொன்னாங்கன்னு தெரியல. இப்ப வந்து ஜாய் கிருஷ்ணாவோட நிலைமை வந்து ரொம்ப பரிதாபமான நிலைமை ஆகி போச்சு. ஏன்னா அவங்கள பார்த்து புகார் கொடுக்க நான் வந்தேன் அப்படின்னா என்ன, எப்படிதான் இதை எடுத்துக்கிறதுன்னே தெரியல. ஸோ இந்த மாதிரி ட்ரால் மெட்டீரியலா மாறிட்டாங்க ஜாய் கிருஷ்ணா.
இன்னும் எத்தனை பேர் காத்துனுங்கிறீங்க, இப்படி எத்தனை பேர் வாழ்க்கையில் விளையாடுறீங்க நீங்களாம் அப்படிங்கிற மாதிரி போட்டு கமெண்ட்ஸில் தள்ளுறாங்க. உன்னை பற்றி யார் என்ன சொன்னால் என்ன, இந்த காதில் வாங்கி அந்த காதில் தள்ளுன்னு அழகாக ஒரு பாட்டு போட்டு ஃபோட்டோ ஸ்டேட்டஸ் வச்சிருக்கிறாரு.
எதை பத்தியும் நான் கவலைப்படல அப்படிங்கிற ஒரு மனநிலையில நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவர் போட்டிருக்காரு. அது வந்து தப்பான ஒரு போஸ்ட். இந்த மாதிரியான சூழ்நிலையில இன்னைக்கு காலையில அப்படி போஸ்ட்டுங்கிறது வந்து யாருமே எதுவும் பண்ண முடியாதுன்னு அர்த்தமா?
மக்களே அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்மளோட balaji prabhu சார் இருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ அடுத்தடுத்து ஒரு ஒருத்தராக சர்ச்சையில் மாட்டிக்கிட்டே இருக்காங்க. அதுவும் நமக்கு தெரிந்த முகமாக இருக்காங்க, அதனால தான் பேச வேண்டிய தேவை இருக்குது. சர்ச்சையில் மாட்டுறாங்கன்னா சாதாரண சர்ச்சை கிடையாது, எல்லாமே பாலியல் சர்ச்சைகளாக தான் இருக்குது. ஆல்ரெடி இண்டஸ்ட்ரியில் இப்படித்தான் அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்கள் போயிட்டுருக்கும். அது கண்ணு காது மூக்கு வச்சு எக்ஸ்ட்ராவும் பேசுவாங்க, இல்லைன்னு மறுக்கிறதும் உண்டு. பட் உள்ளே இருக்கவங்க பல பேரும் அதை பேச வேணாம்னு தவிர்த்து போயிடுவாங்க. பட் இப்போ மாதம்பட்டி ரங்கராஜ் அவரை பற்றின செய்தி ஒன்று ஓடிட்டு இருக்கு. திடீர்னு பார்த்தா அந்த இவர் சிரிப்பு நிகழ்ச்சிகள்லாம் வருவார் இல்லையா, இந்த டிவியில் வரக்கூடியவர் தான் nanjil vijayan. அவர் மேலே போய் புகாரை வைக்கிறாங்க. இப்போ பிரபலமாக இருக்கவங்க மேலே புகாரை வைக்கிறது வாடிக்கையாயிருச்சுன்னு எடுத்துக்கிறதா, பிரபலமாக இருக்கவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பக்கங்கள் வந்து ஏன் பொதுவெளிக்கு வர்றதுன்னு எடுத்துக்கிறதா, இது விமர்சனத்துக்கு உள்ளாகும் போது பேசாமல் கடந்து போகிறதா, என்ன எப்படி பார்க்கறது இதை சார்?
பிரபலமானவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில வந்து பல கருப்பு பக்கங்கள் இருக்கு. அது நிறையா வந்து எல்லா நேரங்கள்லையும் உள்ள விஷயங்கள் தான். சினிமாவில், சின்ன திரையில, இன்னும் சொசைட்டிலே உள்ள விஷயங்கள் தான். பிரபலமாக இருக்கிற பல பேர் மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அலிகேஷன்ஸ் வரும்போது அது பெரிய பேச்சு பொருளாக மாறுது. இன்றைக்கி இன்னொரு விஷயம் என்னென்னா, பெரிய பாப்புலாரிட்டி கிடச்சி போகுது. இப்போ ஒருத்தவங்க வந்து அடையாளமே தெரியாமல் இருக்காங்க, அவங்க ஒரு பிரபலமான நபர் மேலே ஒரு பாலியல் புகார் வச்சுட்டாங்கன்னா அதன் மூலமாக ஒரு பாப்புலாரிட்டி கிடைக்குது, பெரிய வந்து வெளிச்சம் கிடைக்க ஆரம்பிக்குது. இப்போ யூடியூப்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா விஷயங்களையும் வந்து இப்போ வந்து சோஷியல் மீடியாவில் பெரிய லெவலில் பேச்சு பொருளாக மாறி வீடியோஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க, பல பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது பெரிய பப்ளிசிட்டி கிடைக்கிறதுக்காண்டி நிறைய பேர் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மாதமாகவே பார்த்தீங்கன்னா நம்ம மாதம்பட்டி ரங்கராஜ் அவருடைய மேட்ரு ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த ஜாய் கிறிஸ்டிலா ஒரு கம்ப்ளைண்ட் வந்து கமிஷனர் ஆஃபீஸில் கொடுத்துருக்காங்க. இப்போ ஜாய் கிறிஸ்டிலா கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து nanjil vijayan, அதாவது அஜய் டிவியில் வந்து பிரபலமான ஒரு காமெடி நடிகர், அவரை பற்றின ஒரு கம்ப்ளைண்ட் வந்து ஒரு திருநங்கை கொடுத்துருக்குறாங்க. அவங்க வந்து வந்து பார்த்திங்கன்னா வைஷு, அவங்களும் பார்த்திங்கன்னா நிறைய திரைப்படங்களில் நடிக்கிறாங்க. அதே மாதிரி நிறைய டிவி ஷோஸ் பண்ணுறாங்க, நிறைய ஷோஸ்லாம் அவங்களும் பண்ணுறாங்க. ஸோ nanjil vijayan vaishu ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா இந்த டிவி ஷோஸில் அப்புறம் பல இடங்களில் வந்து ஒன்றா காம்பேர் பண்ணுற இடங்கள்ல எல்லாம் பார்த்து சேர்ந்து போகிறது வர்றது, இப்படி அவங்களுக்குள்ள ஒரு பழக்கம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த பழக்கத்தின் காரணமாக ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா தொடர்பு இருந்தது அப்படின்னு வந்து வைஷு வந்து சொல்லியிருக்காங்க. அவங்களும் கமிஷனர் ஆஃபீஸில் இந்த புகாரை சொல்லி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, nanjil vijayan மேலே அலிகேஷன் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நாஞ்சில் விஜயனும் நானும் வந்து நெருக்கமான பழக்கத்தில் இருந்தோம். என்னுடைய வந்து மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் வந்து எங்களுக்குள்ள தொடர்பு இருந்துச்சு. கிட்டத்தட்ட 6 வருஷத்துக்கு மேலே வந்து நாஞ்சில் விஜயனோட வந்து நான் வந்து தொடர்பில் இருந்தேன். இப்போ வந்து திருமணம் ஆனதுக்கப்புறம் அவருக்கு ஒரு குழந்தையும் பிறந்துருச்சு. ஸோ என்கிட்ட வந்து அவர் மறுபடியும் பழையபடி பழகிறது இல்லை, வந்து போகிறது இல்லை அப்படிங்கிற ஒரு மாதிரியான அலிகேஷனை கொடுத்துருக்காங்க. மறுபடியும் என்கிட்ட வந்து பழையபடி பழகணும், பழையபடி வந்து வந்து போகணும் அப்படின்றது வந்து வைஷு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த புகார் இது வந்து பெருசாக வந்து பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. நேத்தியிலிருந்து பார்த்தீங்கன்னா இது nanjil vijayan வந்து கைது செய்யப்படுவாரா, இந்த புகாரில் வந்து முகாந்திரம் இருக்கா, இது என்ன நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான பல விவாதங்கள் இன்னைக்கு சோசியல் மீடியாவில் போயிட்டுருக்கு. உண்மையாக பார்த்தீங்கன்னா இந்த புகார் இதில் என்ன இந்த சாராம்சம் வச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து வைஷு அவங்க வந்து ஒரு திருநங்கை, அவங்க வந்து நாஞ்சில் விஜயோட நெருக்கம் பழகியிருக்காங்க. அவங்க வந்து எப்படி சொல்கிறது, மனதளவில் வந்து ஒரு ஒரு நெருக்கத்தை வந்து நாஞ்சில் விஜயன் கூட இருந்திருக்கிறாங்க. அப்படிதான் வந்து தெரிய வருது. அதாவது இது எப்படின்னா அவங்க சொல்கிற புகார்லேருந்து என்ன தெரியுதுன்னா, உடல் ரீதியாக கூட எங்களுக்கு பெருசாக தொடர்பு வேணும்னு நான் எதிர்பார்க்கல, எனக்கு மனதளவில் மறுபடியும் ஒரு நண்பராக இருந்தால் போதும் அப்படின்னு ஒரு நட்பு, உண்மையான நட்பாக அவர் நம்ம கூட வாழ்க்கை பூரா இருப்பார் அப்படிங்கிற மாதிரி ஒரு துணையாக வந்து வைஷு நினச்சிருப்பாங்க போல். ஸோ அது இன்னைக்கு நடக்கலை அப்படின்னும் போது அவங்க வேதனைப்பட்டு சில விஷயங்களை தெரிவிச்சிருக்காங்க. இன்னொரு விஷயம், அவங்க சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டியும் கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னா, நான் தான் வந்து விருப்பப்பட்டு நாஞ்சில் விஜயனுக்கு வந்து திருமணம் செஞ்சு வச்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எதனால நீங்கள் திருமணம் செஞ்சு வச்சீங்க அப்படின்னும் போது அவங்க சொல்கிற விஷயம் என்னென்னா, ஏதாவது என்னால் வந்து ஒரு குழந்தையை தர முடியாது, அவர் ஒரு தகப்பனாகணும்னு ஆசைப்பட்டார். ஸோ அந்த விருப்பத்தை நம்ம தடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி வேறு ஒரு பெண்ணை பார்த்து, மரியா அப்படின்னு நினைக்கிறேன், அந்த பெண்ணை பார்த்து நான் திருமணம் செய்து வச்சேன். அவங்களுடைய அம்மா அந்த மரியாவே எனக்கு வந்து தெரிஞ்சவங்க தான். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்கிட்ட வரதை மொத்தமாகவே தவிர்த்துட்டாரு, இது நியாயம் இல்லாத விஷயமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு விஷயம் அதில் இருக்குது, அது என்ன அப்படின்னா, இவங்க இந்த சொன்ன இந்த புகாரெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படுமானா எடுத்துக்கொள்ளப்படும். என்ன நடந்திருக்கு, என்ன நடந்துச்சு, இதெல்லாம் வந்து நாஞ்சில் விஜயனை கூப்பிட்டு விசாரிப்பாங்க, எல்லாமே இருக்கும். ஸோ இதில் வந்து பெருசாக வந்து நாஞ்சில் விஜயனை கைது செய்வாங்களா, அந்த அளவுக்கு வந்து நடவடிக்கை பாயுமா அப்படின்னா அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. இப்போ nanjil vijayan வந்து வைஷு வந்து திருமணமோ எதுவும் பண்ணி வந்து வாழ்க்கை ஒன்றும் நடத்தலை. ஒரு நட்பாக பழகியிருக்காரு. அந்த நட்பின் அடிப்படையில் அவங்களுக்குள்ள ஒரு உறவு இருந்திருக்கலாம். அது வந்து வேற விஷயம். இன்னைக்கு வந்து ஒரு திருமணம் ஆனதுக்கப்புறம் அவருடைய மனைவின்னு ஒருத்தவங்க வந்ததுக்கப்புறம் அவங்க வந்து நிச்சயமா இந்த மாதிரியான விஷயங்களை தடுக்கத்தான் செய்வாங்க. இது யதார்த்தமான ஒரு விஷயம்தான். ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க தடுக்கிறதுனால இவர் வராமல் இருக்கலாம். இது ஒன்று. இன்னொன்று பார்த்தீங்கன்னா சொசைட்டி அப்படின்னும் போது அவங்க சொல்லியிருக்காங்க, யார் வயசு சொல்லியிருக்காங்க, அதுக்கு பயந்து வராமல் இருக்காரான்னு எனக்கு தெரில. அதுக்கு பயந்து வராமல் இருக்கிறாரான்னு தான் இதுக்கு முன்னாடியே இருந்திருக்கணும். ஸோ இப்போ மனைவி தடுக்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்க முடியும். திருமணம் ஆனதுக்கப்புறம் எந்த கணவனும் வந்து இன்னொரு இடத்துல அஃபேர் வச்சுக்கிறது வந்து மனைவி வந்து விரும்ப மாட்டாங்கன்னும் போது அது இயல்பாக நடக்கக்கூடிய விஷயம்தான். இப்போ அவங்க சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா மறுபடியும் என் கூட வந்து பழகணும் போகணும் அப்படின்னா, இப்போ வந்து ஒரு காலத்தில் வந்து பழகுனாங்க, இன்னைக்கு அவர் வேணான்னு ஒதுங்கி போனதுக்கப்புறம் மறுபடியும் வலுக்கட்டாயமாக வந்து எங்கிட்ட பழகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த யாருமே நிர்பந்தப்படுத்த முடியாது. இது வந்து சட்ட ரீதியாக போனாலும் இது வந்து தோல்வி தான் அடையும். மனதளவில் வந்து நாஞ்சில் விஜயனே வந்து இது சரியில்லை அப்படின்னு யோசனை பண்ணி மறுபடியும் அவங்க கிட்ட போனாதான் உண்டே தவிர வலுக்கட்டாயமாக யாரையும் வந்து பிடிச்சிட்டு வந்து அன்பை காட்டுங்க பாசத்தை காட்டுங்க நம்ம சொல்லவே முடியாது. ஸோ இந்த ஒரே ஒரு விஷயம் மட்டும் இந்த வழக்கில் வந்து ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. என்னன்னா, எங்கிட்ட இருந்து ஒரு 3 லட்ச ரூபா வாங்கியிருக்காரு, நான் கூட ஒரு 3 லட்சம் கொடுத்துருக்கேன் அப்படின்னு இந்த வழக்கில் ஒரு வரி சேர்த்துருக்காங்க. அந்த வரி வேணா வந்து மோசடி புகாராக மாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுவும் அமௌண்ட் வந்து ரொம்ப சின்ன அமௌண்ட். இப்போ போலீஸ் கூப்பிட்டு விசாரிக்கும் போது இந்த மாதிரி 3 லட்சம் வந்து கொடுத்துருக்கதா சொல்றாங்களே அப்படின்னும் போது அந்த 3 லட்சத்தை நான் இப்பவே கொடுத்துட்றேன் அப்படின்னு நாஞ்சில் விஜயன் சொல்லிட்டாருன்னா அதுவும் பார்த்தீங்கன்னா நல்லிஃபை ஆயிரும். ஸோ அப்படி இருக்கும்போது இது பெருசாக வந்து வெயிட்டேஜ் உள்ள வழக்கா நிற்குமா அப்படின்னா நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி.
இப்போ இருந்தாலும் நாஞ்சில் விஜயனை நார்த்தங்காய் ஊறுகாயை பிக்கிற மாதிரி நார் நாராக பிச்சுட்டு இருக்காங்க போட்டு. இருந்தாலும் நீ இவ்வளவு பேசிவிட்டு என்னென்ன வேலை பார்க்குற அப்படிங்கிற மாதிரி not only Nanjil Vijayan, பல முகங்கள் பலருக்கும் கருப்பு பக்கங்கள் இருக்கும். இருந்தாலும் அதை எடுத்து போட்டு இன்னும் எத்தனை பேர் காத்துனுங்கிறீங்க, இப்படி எத்தனை பேர் வாழ்க்கையில் விளையாடுறீங்க நீங்களாம் அப்படிங்கிற மாதிரி போட்டு கமெண்ட்ஸில் தள்ளுறாங்க. ஸோ இப்படி ட்ரோல் பண்ணாலும் அப்படியே இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா அவர் உன்னை பற்றி யார் என்ன சொன்னால் என்ன, இந்த காதில் வாங்கி அந்த காதில் தள்ளுன்னு அழகாக ஒரு பாட்டு போட்டு ஃபோட்டோ ஸ்டேட்டஸ் வச்சிருக்கிறாரு. செய்தித்தாள்களில் செய்தியில் இப்படி ஒரு செய்தி வருது, அவர் இப்படி இருக்கிறாரு, எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து எப்படின்னா இன்னைக்கு வந்து நீங்கள் வந்து மாதம்பட்டியே உதாரணமாக சொல்லலாம். அந்த இடத்துல இப்போ வந்து அந்த ஜாய் கிறிஸ்டிலா வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1-1.5 மாசமாக போராடுறாங்க, பயங்கரமாக போராடுறாங்க. இப்போ வந்து சிஎம்கே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து ஸ்டாலினே பார்த்தீங்கன்னா அப்பா அப்படின்னு அட்ரஸ் பண்ணி எனக்கு நியாயம் வாங்கித்தாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து சிஎம்க்கு யார் வேணால் அட்ரஸ் பண்ணலாம். இப்போ நம்மளோட தமிழ்நாடோட சீஃப் மினிஸ்டர் வந்து நம்ம தமிழ்நாட்டில் உள்ள மக்களுக்காண்டி தான் அந்த சீஃப் மினிஸ்டர். அப்படி இருக்கும்போது நமக்கு ஏதாவது குறைகள் இருந்திருக்கு, வெளியில் வேற போலீஸ் ஸ்டேஷன் எங்கேயோ தீர்க்க வைக்கப்படலை அப்படின்னா அதுக்கு நீங்கள் சிஎம்கே நீங்கள் அட்ரஸ் பண்ணலாம். என்ன நடக்கும் அப்படின்னா சிஎம் அந்த புகாரை வாங்கி அவர் என்ன பண்ணுவார்னா சம்பந்தப்பட்ட துறைக்கு வந்து ஃபார்வர்ட் பண்ணி இதில் வந்து முகாந்திரம் இருந்தால் அது என்னன்னு பார்த்துட்டு நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லுவார். அதுதான் நடக்கும். அதுக்கப்புறம் அது மறுபடியும் எங்கெங்கே போகணுமோ அங்கெல்லாம் போயிட்டு ஸோ இதில் முகாந்திரம் இருந்தால் நடவடிக்கை இருக்குமே தவிர முகாந்திரம் இல்லைன்னா நடவடிக்கை எடுக்க முடியாது. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ ஜாய் கிறிஸ்டிலா தான் வந்து குழம்பிட்டே இருக்காங்களே தவிர மாதம்பட்டி வந்து அதை பற்றி ஒரு வார்த்தை கூட சொல்லலை, வாயே திறக்கல. அவர் மனைவியோட விஜய் அவார்ட்ஸுக்கு போறாரு, அதுக்கப்புறம் திருமண விழாக்கு போறாரு, அவர் வெளிநாட்டுக்கு போறாரு, சமையல் வேலையை தொடர்ந்து பார்த்துட்டு அவர் ஜம்முன்னு தான் இருக்காரு, எதுவுமே பதில் சொல்ல. அது மாதிரி நாஞ்சில் விஜயன் என்னன்னா, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு, யார் என்ன சொன்னா என்ன அப்படின்ற மாதிரி ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. இதெல்லாம் இப்போ கவலைப்பட மாட்டேன், இதை பற்றியெல்லாம் நான் கேர் பண்ணல அப்படிங்கிறாங்க. 1000 தான் கேர் பண்ணலையா இருந்தாலும் நல்ல விஷயமா ஒரு விஷயம் சொல்லும் போது அது வேற விஷயம், பாசிட்டிவாக பார்க்கப்படும். இப்போ வந்து ஊரே வந்து நாறிக்கிட்டு இருக்கு. சோசியல் மீடியாவில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நெல் இருக்குல்ல, அது வந்து நேரடியாக வந்து மிஷினில் கொடுத்து இது பண்ண மாட்டாங்க. அது வந்து அவிய போடுவாங்க. அவிய போட்டு குத்து குத்துன்னு குத்தி தான் அதை வந்து வந்து அந்த இதுலேருந்து உமி எடுப்பாங்க.
உம்மி எடுப்பாங்களா?
அந்த மாதிரி உமியை வந்து நாஞ்சில் விஜயன் வந்து இப்போ எல்லாரும் சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா உரலை வச்சு குத்தி உமியை வெளியில் எடுத்து அரிசியை வெளியில் எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
உம்மி
இப்படியெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது இவர் இப்படியெல்லாம் ஒரு போஸ்ட் போடுறாருன்னா அப்போ வந்து எதை பற்றியும் நான் கவலைப்படல அப்படிங்கிற ஒரு மனநிலையில நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவர் போட்டிருக்காரு. அது வந்து தப்பான ஒரு போஸ்ட். இந்த மாதிரியான சூழ்நிலையில இன்னைக்கு காலையில அப்படி போஸ்ட்டுங்கிறது வந்து யாருமே எதுவும் பண்ண முடியாதுன்னு அர்த்தமா அப்படிங்கிற மாதிரி. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த அஜய் டிவியில் எல்லாம் சர்ச்சை தான். அதாவது மணிமேகலை பிரியங்கால ஆரம்பித்த சர்ச்சை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மாதம்பட்டி ஜாய்கிருஷ்ணா ஒரு பக்கம், விஜய் சேதுபதி மேலேயே ஒரு பக்கம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நாஞ்சில் விஜயன் ஒரு பக்கம், இன்னும் பார்த்தீங்கன்னா அதில் நடிக்கிற இன்னொரு நடிகை, அதில் ஒரு சீரியல் நடித்து இப்போ நடிகையை பற்றி சமீபத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய சர்ச்சையான சில வீடியோக்கள்லாம் வெளியிட வந்தது. ஸோ அங்கே போனாலே பிரச்சனை தான் அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் வந்து அந்த அஜய் டிவினாலே எல்லாருமே வந்து இப்போ பயப்படுறாங்க. ஒரு காலத்தில் அஜய் டிவினா பாப்புலர் ஆனவங்க நிறைய பேர் இருக்காங்க, அஜய் டிவினா அரண்டு போய் உட்காந்துருக்காங்க பலர். அந்த மாதிரி ஆகிப்போச்சு அந்த டிவியோட நிலைமை. அது அங்கே பங்கு பெற எல்லாருக்குமே எல்லா பிரச்சனையும் வந்துட்டு இருக்கு. ஸோ இது நிறைய அவங்க பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்க ஷோஸே நடத்துகிறாங்க. பிரச்சனையை வர மாதிரி தான் அவங்க ஷோஸே நடத்துகிறாங்க. அதனால இது எப்படி சொல்றது, இது வந்து ரொம்ப இப்போ கேஷுவலாக போச்சு. சொசைட்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதுனால அது வந்து பெருசாக யாரும் பேசுறது இல்லை. இப்போ மக்கள் வந்து இது வந்து சோஷியல் மீடியாவில் பேசுறதுனால அது ஒரு 4 நாளைக்கு பார்க்குறாங்க. அடடா நாஞ்சி இப்போ பாருங்களேன், இப்போ மாதம்பட்டி ரங்கராஜனுடைய மேட்ரு இப்போ கொஞ்சம் டைல்யூட் ஆயிரும். டைல்யூட் ஆயிரும்னா நீர்த்து போயிடும். இப்போ என்ன ஏன்னா நாஞ்சில் விஜயன் வந்துட்டார் டக்கம், இந்த பக்கம் அந்த அந்த வைஷு வந்துட்டாங்க. ஸோ இந்த மேட்டரை வந்து ஒரு 4-5 நாளைக்கு பேசுவாங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அஜய் டிவியில் வேற ஏதாவது வரலாம், வேற ஏதாவது சர்ச்சை வரலாம், வேற ஏதாவது பாலியல் புகார் வரலாம், எது வேணாலும் நடக்கலாம். ஸோ அடுத்து என்ன அப்படிங்கிறதுக்காண்டி காத்துட்டு இருக்காங்க. பிக் பாஸ் வேற ஆரம்பிக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு தெரில, பார்ப்போம். நிறைய விஷயங்கள் இருக்கு. ஒரு விஷயம் மட்டும் புரியுது. இப்போ என்னன்னா, இப்போ வந்து அந்த வைஷு இருக்காங்க இல்லையா, அவங்க ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. என்னன்னா, ஜாய் கிருஷ்ணாவை பார்த்து தான் நானே வந்து புகார் கொடுக்க வந்தேன் அப்படிங்கிறாங்க. இப்போ அதாவது வந்து அவங்க அப்படி சொல்லிட்டாங்க, அவங்க எப்படி சொன்னாங்க, எந்த மீனிங்ல சொன்னாங்கன்னு தெரில. இப்போ வந்து ஜாய் கிருஷ்ணாவோட நிலைமை வந்து ரொம்ப பரிதாபமான நிலைமை ஆகி போச்சு. ஏன்னா அவங்கள பார்த்து புகார் கொடுக்க நான் வந்தேன் அப்படின்னா என்ன, எப்படிதான் இதை எடுத்துக்கிறதுன்னே தெரில. ஸோ இந்த மாதிரி ட்ரால் மெட்டீரியலாக மாறிட்டாங்க ஜாய் கிருஷ்ணா. இப்போ
எவனும் அந்த டிவி சேவிங் கவனிச்சிட்டானு தெரில. ஏன்னா பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து சர்ச்சையாக மாட்டிட்டு இருக்காங்க. இப்போ இருந்தாலும் இப்போ இவங்க கேட்பாங்க, ஏன் இது ஒரு பொதுவெளியில் அவங்களும் வந்து பேசியிருக்க தேவையில்லை, இப்போ வரலன்னா பொது ஊடகங்களுக்கு வந்து இப்போ ஒரு பிரபலமாக இருக்கவங்க ஒரு உதவி செஞ்சாங்கன்னா இப்போ நாமளும் லைஃப்பில் போகிற போக்கில் பல பேருக்கு உதவி செய்வோம். ஆனால் பிரபலமாக இருக்க ஒருத்தர் செஞ்சாங்கன்னா டக்குன்னு அது நியூஸாக மாறுது. அதே மாதிரி தான் அவங்க ஒரு தவறு செய்யும் போதும் அது பொது வெளியில் ஒரு பெரிதளவில் நியூஸ் ஆகுது. இப்போ அதுக்கு வந்து இடம் கொடுக்காமல் அதை கண்டுக்காமல் போகும்போது அது இன்னும் வளர்ந்துக்கிட்டே போகுது. அப்படித்தான் இப்போ நேற்று அவங்க புகார் தர்றாங்க, அதுக்கு பிறகு ஒரு இன்டர்வியூ ஒன்று தர்றாங்க. இது இந்த புறம் வைரல் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துருக்கக்கூடிய புகைப்படங்கள் பல விஷயத்த அவங்க சொல்கிறாங்க. ஆனால் அவர் பாட்டுக்கு ஒரு ஃபோட்டோவை போட்டுட்டு போகும்போது கீழே கமெண்ட்ல பலரும் பல கேள்விகள் எழுப்புறாங்க, அடுத்தது சந்தேகங்களை வைக்கிறாங்க. இப்போ nanjil vijayan அடுத்து வேற யாருன்னு எத்தனை பேர் கிளம்பியிருக்காங்கன்னு தெரில, அடுத்து இன்னும் எத்தனை கம்ப்ளைண்ட் வரும்னு தெரிலங்கிறாங்களே சார்.
அதான் நான் சொன்னேன்ல, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான பாலியல் புகார்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சகஜமாக நடக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மலேசியா, அந்த மாதிரி சிங்கப்பூர், அப்புறம் பல வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ரொம்ப சாதாரணமாக இருந்துச்சு. இப்போ நம்ம ஊர்லேயே நிறைய நடக்க ஆரம்பிச்சிச்சு. நீங்கள் ஒன்று நம்ம பல இடங்கள்ல நம்ம சென்னையில் முக்கியமான தெருக்கள்லேயே பார்த்தீங்கன்னா பல விஷயங்களை நம்ம வந்து சுட்டி காட்ட முடியும். அந்த விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அது வந்து எப்படி சொல்றது, தெரிஞ்சு நடக்குதா தெரியாமல் நடக்குதாங்கிறது மீறி பல விஷயங்கள் நடந்துகிட்டு தான் இருக்குது. இப்போ பெங்களூர் மாதிரி ஹை சிட்டிக்கு, பாம்பே மாதிரி ஹைடெக் சிட்டில எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேஷுவலாக வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சு. ஸோ மொத்தத்தில் ஒரு விஷயத்தை பார்க்கணும், அதாவது சொசைட்டிக்குள்ளே இதெல்லாம் வந்து சாதாரணமாக நடக்க ஆரம்பிச்சிச்சு. ஆனால் அவங்களுக்குள்ள பிரச்சனை அப்படின்னா அது வெளியில தெரியறது இல்லை, வெளியில பேச்சு பொருளாக மாறாது. இப்போ ஒரு பிரபலமாக இருக்கும்போது, ஒரு விஐபியாக இருக்கும்போது அவங்க வந்து ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியிருக்கு. பல விஷயங்களை வந்து இன்னைக்கு ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியிருக்கு. தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதோ தப்பு செஞ்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி கமிஷனர் ஆஃபீஸ் வரைக்கும் புகார் வர ஆரம்பிக்குது. அந்த புகார் வந்ததோடு விட்டுறாங்களா அப்படின்னா அன்றைய காலங்களில் வெறும் பிரிண்ட் மீடியா தான் இருந்துச்சு. ஏதோ ஒன்று ரெண்டு பேரும் தலைப்பு செய்தியாக போடுவாங்க, ஏதோ ஒன்று அப்படியே கடந்து போயிடுவாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியா வந்ததுக்கப்புறம் எல்லாமே வந்து பெருசாக பேச்சு பொருளாக மாற ஆரம்பிச்சிருச்சு. ஸோ பிரபலங்கள் இப்படி இருக்கிறாங்களா அப்படின்னா ஒரு விஷயம் என்னன்னா, மக்களோட மனநிலை அப்படின்னா இந்த மாதிரியான கிசுகிசுக்கள், அந்த மாதிரி இந்த மாதிரியான செய்திகள், காசிப்கள், இதெல்லாம் வந்து அவங்க ரசிக்கிற மனநிலைக்கு மக்கள் வந்துட்டாங்க. இது என்ன அடடா நேத்திக்கு வரைக்கும் ஜாகிஸ்டில் பார்த்துட்டு இருந்தோம், வாப்பா இன்னைக்கு நான் நாஞ்சில் விஜய்னு வந்து நம்ம வைசுவும் பார்ப்போம் அப்படின்னு இந்த பக்கம் வந்து அந்த இதை வந்து ட்ரால் பண்ணி பார்க்கறது, அதுவே ஹைலைட் ஆகி வர்றது, இதெல்லாம் வந்து ரொம்ப சாதாரணமாக போச்சு. மக்கள் மனநிலையும் ஒரு பக்கம் அப்படி இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த விஇபிக்கள் வந்து அவங்களுக்கு பொறுப்பு இருக்கு அப்படிங்கிறத அவங்க உணர மாட்டேங்கிறாங்க. பல நேரங்களில் பார்த்தீங்கன்னா இதெல்லாமே நம்ம பேசுகிறோம், ஆனால் வந்து அவங்களுடைய பர்சனல் லைஃப் மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா எது எப்படி இருந்தாலும் அவங்களோட பர்சனல் லைஃப், அதில் வந்து சட்டப்படி வந்து குற்றம், சட்டப்படி தண்டனைக்குரிய குற்றமாக இருந்தால் அங்கே நம்ம பல விஷயங்களை சொல்லலாம், அது வந்து அவங்களுக்கு பாதிக்கும். அப்படி தண்டனைக்குரிய குற்றம் இல்லைன்னும் போது அவங்களோட பர்சனல் லைஃப்பில் உள்ள விஷயங்களை வந்து பொது வெளிக்குள்ள யாராவது கொண்டு வந்துடுறாங்க. சோசியல் மீடியாக்குள்ள கமிஷனர் ஆஃபீஸ் மாதிரி ஒரு பெரிய இடத்துல போய் ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுக்கும்போது அது ஆட்டோமேட்டிக்காகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொது இடத்துக்கு வந்ததுனால எல்லாருமே விவாதிக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடுது. இது மற்றவங்களுக்கு முன் உதாரணமாக இருந்துடக்கூடாது.
ஓகே சார், எனிவேஸ் அடுத்த புகார் அடுத்த நாள் அப்படிங்கிற மாதிரி இந்த புகாருடைய அந்த வீரியம் குறையிறதுக்குள்ளேயே அடுத்து யாராவது ஒரு புகார் எடுத்துகிட்டு இந்த மாதிரி என்ன, ஐ மீன் இது தவறாக பயன்படுத்துகிறவங்களும் இருக்கிறாங்க மிரட்டி, பட் பாதிக்கப்பட்டவங்களும் போய் புகார்களை தர்றாங்க. எடுத்தோன்னே நேராக கமிஷன் ஆஃபீஸ்க்கு போயிடுறாங்க. பார்ப்போம் சார், பொறுத்து வந்து இப்போ இவர் எதுவும் பேசல, அவர் பாட்டு ஜாலியாக பாட்டு போட்டுட்ருக்காரு, இருந்தாலும் போட்டு வறுத்தெடுக்கிறாங்க.
கைது செய்யப்படுவதற்கெல்லாம் வாய்ப்பு இல்லைனாலும் வேறு ஏதாவது புகார்கள் அதில் வருதா அல்லது வேறு ஏதாவது விஷயங்கள் மாட்டியிருக்காராங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.